Hi friends, welcome back to Life's Lesson channel. இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் பேச போகிற விஷயம் வந்துட்டு Justice for Ajith kumar. இந்த விஷயத்தை பற்றி நான் பெரும்பாலும் பேசுறதுல ஒரு சில வீடியோக்கள் நான் இது மாதிரி விஷயங்கள்லாம் பேசி போட்டிருக்கிறேன். என்னுடைய மிக அதிகமான வீடியோக்கள் வந்துட்டு இராணுவத்தை பற்றியும் இராணுவத்தில் நடக்கிற விஷயங்களை பற்றியும் தான் நான் அதிகமாகவே வந்துட்டு ஷேர் பண்ணுவேன். ஆனால் இன்னைக்கு இந்த விஷயத்தை பற்றி நான் பேசியே ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து தான் அந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். நானும் உங்களை மாதிரி நியூஸில் தான் பார்த்தேன். இந்த விஷயத்தை பற்றி மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு சில பேர் வந்துட்டு நாட்டு நடப்பை பற்றி பேச மாட்டாங்க, என்டர்டெயின்மெண்ட் வீடியோ போடுறவங்களா இருக்கலாம், இல்லை வேற ஒரு விஷயங்களை எடுத்து சொல்கிற வீடியோவெல்லாம் இருக்கலாம். அந்த மாதிரி பல யூடியூபர்ஸ் இருக்காங்க. யாரா இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு எல்லா பேருமே ஒன்று சேர்ந்து தங்களுடைய கண்டன குரலை தெரிவிக்கணும், சரிங்களா? அந்த அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயத்துக்கு சரியான நீதி கிடைக்கிறதுக்காக போராடணும். அப்பதான் அவங்களுக்கு சரியான நீதி கிடைக்கும். யாருக்கோ தானே நடந்துச்சு, எவனுக்கோ தானே நடந்துச்சு, நமக்கா நடந்துச்சு, நம்ம சேஃபா இருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதை பத்தி எதுவுமே கண்டுக்காம போனா நாளைக்கு இந்த விஷயம் உங்களுக்கும் நடக்கலாம், எனக்கும் நடக்கலாம், சரிங்களா? அதனால அது நடக்குதோ நடக்கலையோ, ஆனா ஒருத்தவங்களுக்கு நாட்டுல ஒரு அநீதி நடக்குதுன்னா அதுக்கு நீதி கேட்டு கண்டிப்பா தங்களுடைய கண்டன குரலை பதிவு பண்ணி ஆகணும். இதுதான் என்னோட அபிப்பிராயம். ஸோ அதன் அடிப்படையில தான் இந்த வீடியோ நான் மேக் பண்றேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நடந்த விஷயம் வந்துட்டு எல்லா பேத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை திரும்பவும் வந்துட்டு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ டைரக்டா எனக்கு மனசுல தோணுன விஷயங்களை நான் வந்துட்டு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு ஒரு விஷயம் ஒன்றும் புரியல, இந்த நாடு எங்க போய்கிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. டேய், இப்பதான்டா சமீபத்துல வந்து ஜெயராஜ் அண்ட் பெனிக்ஸா வந்துட்டு விசாரணைக்கு கூட்டி போறேன்னு சொல்லிட்டு அவங்கள அடிச்சே கொன்னீங்க. அந்த விஷயத்துக்கே இன்னும் ஒரு நீதி கிடைக்கல, ஒண்ணுமே கிடைக்கல. ஜஸ்ட் அந்த விஷயத்துல சம்பந்தப்பட்ட போலீஸ்காரங்களை இடமாற்றம் பண்ணாங்க மற்றும் சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஸோ இந்த விஷயம் தானே நடந்துச்சு. ஸோ அதனாலயும் என்னவோ இந்த விஷயம் திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கு. எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து ஒரு நூற்றாண்டு ஆயிருந்தா கூட பரவாயில்ல, இல்ல பல டிகேட்ஸ் ஆயிருந்தா கூட பரவாயில்ல, சமீபத்துல நடந்துச்சு அதே மாதிரியே திரும்ப ஒண்ணு விசாரணைக்கு கூட்டி போறேன்னு அடிச்சே கொல்றது. போலீஸ்காரங்க வந்துட்டு விசாரிக்கிற விதம் வந்துட்டு ஒரு திருடன் வந்துட்டு தான் தான் திருடன், இல்ல தான் தான் கொலையாளி, ஒரு தப்பு செஞ்சவன் தான் தான் தப்பு செஞ்சவன் அப்படின்னு ஒத்துக்குவானா, நான் அவனை அடிச்சாதான் அவன் ஒத்துக்குவான் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு இருந்தாலுமே, இப்ப உண்மையிலேயே அவன் தப்பே செய்யாம இருந்திருந்தா அந்த ஆங்கிள் இருந்து ஏன்டா பார்க்கவே மாட்டீங்க? தப்பே செய்யாதவன் அடிச்சே ஆமா செஞ்சேன் அப்படின்னு ஒத்துக்க வைக்கிற விஷயம் மாதிரிலாம் எனக்கு தோணுது. ஏன்னா சமீபத்துல வந்த படம் அந்த ஜெய்பீம் படத்தை கூட பார்த்திருப்பீங்க. பாவம் அந்த மனுஷன் தப்பே செய்யல, புரியுதுங்களா? ஆனா அவர் அடிச்சே நீ தான் செஞ்சேன்னு ஒத்துக்க ஒத்துக்க. ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு கௌரவ பிரச்சனை, இந்த போலீஸ்காரங்களுக்கு கௌரவ பிரச்சனை. ஏதாவது ஒரு கேஸ் வந்துச்சுன்னா அந்த கேஸை ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள முடிக்கல அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு அது ஒரு கௌரவ பிரச்சனை மாதிரி ஆயிரு. ஆமா கேஸே முடிக்க முடியல வேணாம் போலீஸ் அப்படின்ற ஒரு பேச்சு அடிபட்டுருமோ அப்படின்றதுக்காக யாராவது ஒரு ஏழை மக்கள், பாமர மக்களை அடிச்சு இல்ல வந்துட்டு ஏதாவது ஒரு பண்ணி இவன் தான் அந்த தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு உள்ள போக வைக்கிறது ஆல்ரெடி வழக்கமாவே இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு மேக்சிமம் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரிதான் இதுவும் நடந்திருக்குமோ அப்படின்ற எனக்குள்ள ஒரு கேள்வி கண்டிப்பா எழும்புது. அந்த நகையை காணான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க அந்த கார்ல தான் நகையை எடுத்து வந்திருக்காங்களே, அந்த கார்ல எடுத்துட்டு வந்த நகை அந்த கோயில்ல தான் காணா போச்சா? அந்த நீங்க அடிச்சு கொன்னாங்கல்ல அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த காரை பார்க்கிங் பண்ணிட்டு வந்தாங்க இல்லையா? ஸோ அந்த நபர் தான் அந்த நகை எடுத்திருப்பாங்களா, இல்ல அந்த அஜித்குமார் அங்க செக்யூரிட்டியா இருந்தா அந்த நபர் தான் எடுத்திருப்பாரா? ஏன் அதுக்கு முன்னாடி கூட காணா போயிருந்திருக்கலாம்ல, அது இவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம்ல. அந்த ஆங்கிள் எல்லாம் ஏன்டா விசாரிக்கவே மாட்டீங்க? எனக்கு அதுதான்டா புரியவே மாட்டேங்குது. சரி, அந்த செக்யூரிட்டி நகை எடுத்திருப்பாருன்ற சந்தேகத்தின் பேர்ல கூட்டிட்டு போறீங்க, நீங்க அடிக்கிறீங்க, துன்புறுத்தீங்க, நகை எடுக்கலைன்னா அடுத்த விசாரணை என்ன? சரி அவர் தான் எடுத்திருக்காரா அவர் தான் எடுக்கலையா அப்படின்ற ஆதாரத்தை சேகரிக்கிறதுக்காக அடுத்த விஷயம் என்னவோ அதை வந்துட்டு ஏன்டா ட்ரை பண்ண மாட்டீங்க? எப்பயுமே அட்டி அட்டின்னு அடிச்சு சாகுற அளவுக்கு அடிச்சு ஆமா நான் தான் எடுத்தேன் அப்படின்னு அவனை ஒத்துக்க வச்சீங்கன்னா, சப்போஸ் அவர் எடுக்கவே இல்லாம எடுக்கவே இல்லைன்னாலும் அடி தாங்க மாட்டாம ஆமா நான் தான் எடுத்தேன்னு ஒத்துக்கிட்டா இவங்களோட வேலை முடிஞ்சுச்சு, இந்த போலீஸ்காரங்களோட வேலை முடிஞ்சுச்சு, சரிங்களா? சோ அவங்க நிம்மதியா போய் அவ்வளவுதான் கேஸ் முடிஞ்சுடா சாமி, இன்னும் பிள்ளை விட்டோட நிம்மதியா தூங்கலாம்டா அந்த ஒரு எண்ணத்துல அடிக்கிறீங்களா? உண்மையிலேயே அந்த நபர் எடுக்கல அப்படின்னு உங்களால அவரு ஒரு மனுஷன் உயிரே போற அளவுக்கு அடி வாங்கும் போது கூட எடுக்கலன்னு எப்படா சொல்லுவான் ஒரு நகைக்காக? ரெண்டாவது அடிக்கிற உங்களுக்கும் தோணலையாடா அந்த 9.5 பவுன் நகையும் ஒரு உயிரும் ஒன்னா? அஜித்குமார்ன்றவர் பாவம், அவர் ஏழை, சரிங்க. இதே ஒரு பணக்கார வர்க்கத்து பிள்ளையா இருந்தாவோ, மிகப்பெரிய பணக்காரனாவோ, இல்ல ஒரு அரசியல்வாதி ஒரு பிள்ளையோ, இல்ல ஒரு ஆளும் வர்க்கமோ யாரோ ஒருத்தவங்க பெரிய இடத்து பிள்ளையா இருந்தா இந்த மாதிரி அடிப்பாங்களா சொல்லுங்க? கண்டிப்பா கை கூட வைக்க மாட்டானுங்க, பயப்படுவானுங்க. அந்த நகை காணா போனவங்கிட்டே திரும்ப போய் சொல்லிடுவாங்க, வேற எங்கேயா காணா போட்டிருந்தா போய் பாருமா, தேடி பாருமா அப்படின்னு கூட சொல்லி அனுப்புறது கூட வாய்ப்பு இருக்குது. ஆனா பாவம் ஏழை மக்கள், பாமர மக்கள், அந்த பையனுக்கு பாவம் அப்பா கூட இல்லை, அவங்க அம்மாவுக்கு இவன் ஒரு பையன், அவனோட ஒரு தம்பி ஒருத்தன் இருக்கான், சரியா? இவன் தான் மூத்தவனா ஒரு தகப்பன் மாதிரி இருந்து அந்த குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்கான் போல. செக்யூரிட்டி வேலை பார்த்து அவனை அடிச்சே கொண்டிருக்கீங்களா. இந்த பாவமும் உங்களுக்கு சும்மா விடுமா? எத்தனைடா எத்தனை சொல்லுங்க, கண்ணுக்கு நமக்கு தெரிஞ்சு இத்தனை. அந்த அந்த ஜெய்பீம் படத்தை அப்படியே ரீக்ரியேட் பண்ண மாதிரியே இருக்குடா அந்த ரியல் லைஃப்ல. அவ்வளவு கஷ்டமா இருக்கு இதை கேட்கும் போது, அப்படியே அந்த ஒரு துடிக்குது, இதயமே துடிக்குது. எப்படி அந்த அந்த பையனை அடிச்சு கொல்லும் போது ஒரு மிருகத்தை விட மோசமா நடக்கிறீங்களே, ஈவு இறக்கன்றதே கொஞ்சம் கூட இல்லையா சொல்லுங்க? ஈவு இறக்கன்றதே கொஞ்சம் கூட நாட்டுல இல்ல. எப்படி இந்த மாதிரி ஆட்களை இன்னும் விட்டு வச்சுட்டு இந்த அரசாங்கம் பாத்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கே தெரியல. இது சம்பந்தப்பட்டவங்களுக்கு தக்க தண்டனை கொடுக்க வேணாமா? என்ன பொறுத்த அளவுக்கு இவனுங்க எப்படி இந்த இவனை அடிச்சு கொன்னாங்களோ இதே மாதிரி அந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் அவங்க விஷயத்துல சம்பந்தப்பட்ட போலீஸ் எப்படி அவங்களை அடிச்சு கொன்னானுங்களோ, இந்த பையனை எப்படி அடிச்சு கொன்னானுங்களோ அவனுங்க அதே மாதிரி அடிச்சு துடி துடிக்க கொல்லணும். என்னை பொறுத்தளவுக்கு எனக்கு அதுதான் ஆத்திரமா வருது. எப்படி போலீஸ் ஆயிட்டாவோ அல்லது அரசியல்வாதி ஆயிட்டாவோ இந்த மாதிரி காக்கி சட்டை அப்படியே போட்ட உடனே அந்த போலீஸ் யூனிஃபார்ம் வந்தோடனே அந்த கர்வமும் மண்டக்கணமும் அது தலை விரிச்சு ஆட ஆரம்பிச்சிருமா, ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துருமா என்ன எனக்கு புரியலடா. உண்மையிலே சொல்றேன், கையாலாத கபோதி பயலுக தாண்டா அப்படி அடிச்சே கொல்லுவானுங்க. அதாவது தான் மூளையை யூஸ் பண்ணி விசாரிச்சு இவன் எடுத்திருப்பானா எடுத்திருக்க மாட்டானா, உண்மையிலே அவங்களோட நகை காணா போச்சா போகலையா, எங்க காணா போச்சா, அந்த மாதிரி விசாரிக்க தெரியாத கையாலாகாத கபோதி பயலுக தாண்டா ஒரு மனுஷனை அடிச்சே கொல்லுவானுங்க. கேவலமா தெரியல. எந்த போலீஸ்காரன் இந்த வீடியோவை பார்த்தாலும் சரி வெட்கப்பட்டு தலை குனியணும்னு தான் நான் இந்த வீடியோவே போடுறேன். ஒரு 2-3 போலீஸோ இல்லை 4-5 போலீஸோ பண்ண தப்புக்கு ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுமே நீ எப்படி இப்படி பேசலாம் நீங்க சொல்றீங்களே, ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுது சொல்லுங்க? இதுக்கு முன்னாடி ஜெயராஜ் அண்ட் பெனிக்ஸ் விஷயத்துலயும் இப்படிதான் அடிச்சு கொன்னாங்க. என்னதான் செஞ்சீங்க சொல்லுங்க? என்னன்னா போலீஸ்காரங்க செஞ்சீங்க? அந்த விஷயத்துக்கே என்ன ஒரு நீதி கிடைக்கல. அதுக்குள்ள திரும்ப இது இல்லாம இன்னும் எவ்வளவு விஷயங்கள். ஒட்டுமொத்த போலீஸும் என்ன செய்யறீங்க, ஒட்டுமொத்த இந்த அரசாங்கமும் என்ன செய்யுது சரிங்களா? இது சம்பந்தப்பட்ட அந்த அந்த போலீஸ்காரங்களோ இல்ல வந்துட்டு ஏதாவது ஒரு தப்பு நடந்தா அது சம்பந்தப்பட்ட யாரா இருந்தாலும் சரி அவங்கள அந்த பணியை விட்டு நீக்கணும், அவங்களுக்கு தக்க தண்டனை கிடைக்கணும், கொடுக்கணும். அப்பதான் திரும்ப இது மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்காது. ஒருத்தன் உண்மையான டியூட்டி செய்வான் சரிங்களா? டியூட்டி செய்யாம இன்னைக்கு பிரச்சனை இன்னையோட முடிச்சுட்டு நாளையில இருந்து நம்ம நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் போட்டு இப்படி அடி அடின்னு அடிச்சு செய்யாதவனை கூட செஞ்சேன்னு ஒத்துக்க செஞ்சேன்னு ஒத்துக்கன்னு அடிப்பானுங்க. கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்துக்கு நீதி வேணும். அதனாலதான் நான் இந்த வீடியோவை பதிவு பண்றேன். தயவு செய்து நான் பல சேனல்கள் இந்த வீடியோ பாக்குற மற்றவங்க யூடியூப் சேனல் நடத்துனாலும் சரி, அவங்க இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் பேச மாட்டோம். நாங்கள் வந்துட்டு நார்மலாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோவோ இல்லை நாட்டில் நடக்கிற வேற விஷயங்கள் இல்லை வேற ஒரு டாபிக் எடுத்து தான் நாங்கள் பேசுறவங்க அப்படின்னு நினைச்சாலுமே அட்லீஸ்ட் ஒரு போஸ்டாவது பதிவு பண்ணுங்க சரிங்களா? Justice for Ajith kumar அப்படின்னு போஸ்டாவது பதிவு பண்ணுங்க. இந்த விஷயத்தை இப்படியே நீங்க விடாதீங்க. இப்படியே விட்டா தமிழ்நாடு சுடுகாடாதான் மாறும். தயவு செய்து சீரியஸா எடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்துட்டு டீல் பண்ணுங்க. ஒரு விஷயத்துக்கு அநீதிக்கு தயவு செய்து கண்டன குரலை எழுப்புங்கன்றதான் என்னோட வேண்டுகோள். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர் அநேகம் பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இந்த பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் தயவு செய்து ஒன்றிணைங்க. அடுத்தவனுக்கு என்ன நடந்தா என்னன்னு இருக்காதீங்க. மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உறுதுணையா நின்னுங்க. நீங்க ஒன்றிணைந்தாதான் எந்த ஒரு விஷயமே உங்களுக்குன்னு இந்த உலகத்துல நடக்கும். அது அரசாங்கமாவே இருந்தாலும் ஒரு சமுதாயம் ஒன்னா இருந்தாதான் அவங்களுக்கு அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கையை அவங்க நிறைவேற்றுவாங்க. ஸோ இந்த விஷயத்துல அனைவரும் ஒன்றிணைவோம். Justice for Ajith kumar அப்படின்ற ஒரு விஷயத்துல ஒன்னா நிற்போம். Okay friends.